சென்னை Balakrishnan Foundation சார்பில் திருமதி ஜெயலக்ஷ்மி பாலகிருஷ்ணன் அவர்களின் நான்காவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை மாதவரம் நெடுஞ்சாலையில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 250 நபர்களுக்கு 10 கிலோ அரிசி, வேட்டி, சேலை, மதிய உணவு ஆகியவை வழங்கப்பட்டன. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை பொன்னையன், ஜெயக்குமார், mafoikpandiarajan, கமலக்கண்ணன், வெங்கடேஷ், பாபு குளத்தூர் கணேஷ், லில்லி கல்பனா, வட்டக்கழக செயலாளர் ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்ச்சியினை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழமை சங்கமான தமிழக வாகன ஓட்டுநர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நலச்சங்கத்தின் நிறுவன தலைவர் சுகுமார் பாலகிருஷ்ணன், துணைத் தலைவர் மாதேஸ்வரன் மற்றும் மாநில செயலாளர் ராஜேந்திரன், செயலாளர் சுரேந்திரன், செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீனிவாசன், செயற்குழு உறுப்பினர் துரைராஜ், உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர்.
இவங்க பெரும் முயற்சியுடன் இன்று 2500 பேருக்கு 10 இடங்கள்ல 250 250 பேர் வீதமாக சென்னையில் இருக்கக்கூடிய பல தொகுதிகள் மற்றும் ஆவடி உள்ளிட்ட இடங்களில் இன்னைக்கு இந்த நலத்திட்டங்களை துவங்கி வைக்கும் பெருமை அடைகிறேன். பல இடங்கள்ல இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பல அணிகளும், குறிப்பாக அண்ணா தொழிற்சங்கம் இந்த கொரோனாவால் தாக்குண்ட மக்களுக்கு வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதற்காகவும் அவர்களுடைய வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்காகவும் இந்த மீட்பு பணியில் இறங்கியிருக்கிறார்கள். அவங்க பணி சிறக்க நல்வாழ்த்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கொளத்தூர் நண்பன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.